நான் வந்து பெரிய மன கஷ்டம், பண கஷ்டம், எல்லா கஷ்டத்துலேயும் இருந்தேன். அவருடைய வார்த்தைகள் ஒன்று ஒன்றும் என்கிட்ட நெகட்டிவ் மைண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிது.
ஆனால் வந்து யூனிவர்ஸ்னால் என்ன, அதோட லாங்குவேஜ் எப்படி இருக்கும், அதில் அதுக்கிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், எப் எல்லாமே எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க.
இந்த கிளாஸ்க்கு வரக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ், நிறையா புக்ஸ், நிறையா இதில் நான் லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் நிறையா ஃபாலோ பண்ணி பார்த்தேன். எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை.
கஜரதன் அண்ணாவாகிய உங்களுடைய be a Magnet law of attraction mind coach program அறிமுகமானது.
சரி, உங்களோட கோர்ஸில் செய்கிறதுக்குள்ள நீங்கள் சொன்னீங்க இது கன நாள் எடுக்காது, குயிக்காக உங்களுக்கு அப்டேட் தெரியுமெண்டு. ஆனால் நான் இவ்வளவு குயிக்காக அப்டேட் தெரியுமெண்டு யோசிக்கல பிரதர்.
உங்களுக்கு தெரியாத மனசை பற்றி ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தொண்ணூற்றி மூணு சதவீதமான விடயங்களை உங்களோட வாழ்க்கையோட முதல் ஏழு வருஷ பதிவுகளை வச்சு தான் தீர்மானிக்கிறீங்க. எப்படி உங்களோட லைஃப் தொண்ணூற்றி மூணு சதவீதம். இப்போ ஏழு சதவீதம் வந்து அங்கே கர்மா, விதி, ஜாதகம், சூழ்நிலை ஏதோ ஒன்று அங்கே வச்சுருங்க. உங்களோட ஏழு சதவீதத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. உங்கள் நீங்கள் எங்கே பிறக்கணுன்றதையோ எங்கே வளரணுன்றதையோ அது உங்கள் கையில் கிடையாது இல்லையா? நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த உடல் எப்படி இருக்கணுமோ அந்த விஷயங்கள் உங்கள் கையில் கிடையாது. ஆனால் உங்களோட வாழ்க்கையோட தொண்ணூற்றி மூணு சதவீதமான விடயங்கள் எங்கேருந்து வருதுன்னா, இந்த ஏழு வருஷம் நீங்கள் பிறந்து வளரும்போது ஒரு அனுபவம் ஒன்று பெற்றுக்கொள்கிறீங்க தானே. நீங்கள் வாழ்ந்த விதம், நீங்கள் முகம் கொடுத்த அனுபவங்கள், நீங்கள் பார்த்த நபர்கள், இந்த விடயங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையை படைக்க ஆரம்பிச்சிடுது. இங்கேருந்து உங்கள் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே உங்களை ஆராய்ஞ்சு கொள்ளும் போது இந்த விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. நான் பார்த்த விடயங்கள், என்னோடய பேசினாக்கள், அவங்க எனக்கு எனக்குள்ள புகுத்தின தத்துவங்கள், அவங்களோட அனுபவங்கள், அவங்க சொன்ன விதம், அதை நான் எப்படி எடுத்துக்கொண்டேன், அதுவே இல்லை வாழ்க்கையாக மாறிடுது. வாழ்க்கையோட ஆரம்ப காலம் ஏழு வருடம், அதில் நாங்கள் எடுத்துக்கொள்கிற அந்த பிலீஃப் சிஸ்டம் அது ஒரு ஒரு ஃபீட் பண்ணுற மாதிரி, ஒரு கம்ப்யூட்டருக்கு நம்ம கொடுக்குற ஒரு மெமரி மாதிரி எங்களுக்குள்ளேயே அது ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணி அது அபிப்பிராயங்கள் உருவாக்குது. இப்போ ஆழ் மனம்னு சொல்லும்போது, ஆழ் மனதை பற்றி பேசும்போது எல்லாரும் ஞாபகங்களை பற்றி பேசுகிறாங்க. ஆழ் மனதுக்கு சக்தி இருக்குன்னு பேசுகிறாங்க. ஆழ்மனம் ஒன்று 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 கொடுத்தா அதை நம்ம அதை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருமுன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஆழ் மனதுக்கு இந்த சக்தியும் கிடையாது. அங்கே இருக்கிற ரெண்டு விஷயங்கள், ஒன்று ஞாபகங்கள், இன்னொன்று அபிப்பிராயங்கள். இப்போ எல்லாரும் ஞாபகங்கள் போது தெரியும் எங்களுக்கு என்னென்னு, நான் பார்த்த விஷயங்கள், நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போனது, என்னோடய வெட்டிங் டே, ஒரு ஒரு இடத்துல அவமானப்பட்டது, இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகங்கள் எனக்குள்ளே பதிஞ்சிருக்கு. இந்த ஞாபகங்கள் என்னென்ன அபிப்பிராயங்கள் உருவாக்கி வச்சிருக்குன்றது எங்களுக்கு தெரியாது. ஒருத்தரை பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, காதல் உறவுகளில் நல்லா இருக்கணுன்ற ஞாபகம் எனக்கு இருக்குது, என்னோடய ஆசையும் அதுதான். ஆனால் அவர் லைஃப்பில் வர்ற எல்லா உறவுகளுமே மோசமானதாக இருக்குது. அப்போ அவரோட அபிப்பிராயம் ரோங்காக இருக்குது. பணம் உங்களுக்கு பிடிக்குமா? ஆமாம் பிடிக்கும். பணம் வச்சிருக்கணும்னு உங்களுக்கு ஆசையா? ஆமாம் ஆசை. அப்போ ஏன் உங்கள்கிட்ட பணம் பணம் வந்து வர மாட்டேங்குது? ஏன் நீங்கள் சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டுருக்கீங்க? ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னா கஷ்டப்படணும்னு ஒரு அபிப்பிராயத்தை உங்களுக்குள்ளேயே நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ இந்த அபிப்பிராயங்களை உங்களால் அலசி ஆராய முடியாது. அது என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. அப்போ நான் நிறைய பேருக்கு உங்களோட அபிப்பிராயம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி சொல்லும்போது, அவங்கள பார்த்து சொல்லும்போது அவங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணுறதில்ல. அப்புறம் அவங்க லைஃபோட உதாரணம் அவங்களோட போகும்போது தான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்கப்படுது. ஏன்னா நீங்கள் ஞாபகங்கள் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ இந்த இந்த மாதிரி நடந்திருக்கிற ஒரு ஞாபகம்னா அது உங்களால் மீட்டு பார்க்க முடியும். ஆனால் உங்களோட அபிப்பிராயங்கள் என்னென்ன இருக்குன்றது உங்களால் உங்களுக்கு ஒருபோதும் பார்த்து கொள்ள முடியாது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் அதிகமாக சிந்திக்கிற திறன் எப்போ வருது உங்கள் லைஃப்பில்? எப்போ நீங்கள் அதிகமாக சிந்திக்கிறீங்க? ஓவர் இமேஜினேஷனில் எப்போ இருக்கீங்க? ஒன்று, சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கூட அந்த சார் வந்து ஏதாவது ஒன்று எங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் எங்கள்கிட்ட கவனம் ஃபுல்லாக ஜன்னல் வழியே வெளியில் தெரிகிற மரத்துலேயோ வெளியில் யாராவது போகிற பள்ளி மாணவர்கள் மேலேயோ தான் எங்களுக்கு இருக்கும். அப்போ எப்பெல்லாம் நாங்கள் அதிகமாக இமேஜின் பண்ணோம்னா, ஒன்று சின்ன வயசில், இன்னொன்று வயசானதுக்கப்புறம். அது வரைக்குமே இந்த லைஃப்பில் ஓடிக்கொண்டே இருக்கீங்க. நீங்கள் எதையுமே பார்க்கல, எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு ஓடி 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 இந்த லைஃப்பை அப்படியே கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஆனால் நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்கும்போது, அதாவது உங்கள் லைஃபோட நோக்கம் என்ன, இல்லைன்னா உங்களோட லைஃப்ன்ற இலக்கு என்னது, இப்போ உங்களுக்கு என்ன ஆசை இருக்குன்னு சொல் கேட்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் ஆன்சரே சிந்தி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த லைஃபோட நோக்கம் என்னன்றதை பற்றியும் இல்லை தன்னோட இல இலக்கு என்னன்றதை பற்றியுமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த வேலையை இது வரைக்கும் அவங்க சிந்திச்சது கிடையாது. இந்த லைஃப்பை பற்றி உட்காந்து நின்று நிதானமாக சிந்திச்சதே கிடையாது. சின்ன வயசில் ஆக்களை கேட்கும்போது நான் டாக்டர் ஆக போகிறேன், நான் இன்ஜினியர் ஆக போகிறேன், நான் அழகான வீடு கட்ட போகிறேன். இன்றைக்கி அந்த மாதிரி ஆசைகள் இருக்கா பாருங்க, குறை தான் எங்ககிட்ட இருக்குது. என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? அது அது வீடு கட்டுறதா அது சரி வராது. எங்களுக்கு அழகான ஒரு ரிலேஷன்ஷிப் வருமா? இல்லை அது சரி வராது. ஹெல்த் பற்றி சிந்திக்கும் போது அதுவும் சரியாக வராது. எல்லாமே நம்ம ஒரு டைம் அழகாக கனவு கண்டுட்டு எங்கள்கிட்ட கையில் எதுவும் இருக்கோ இல்லையோ, நாளைக்கு நம்ம அதை பற்றி படிப்போமோ படிக்க மாட்டோமோ, இதை பற்றி நாங்கள் சிந்திக்கலை. இந்த கனவு காண்றதுக்கு நாங்கள் கூச்சப்படலை, வெக்கப்படலை, நாங்கள் அந்த கனவு காண்றதுக்கு தயக்கம் கொள்ளலை. அந்த கனவு இழுத்து பிடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அந்த கனவுகளை பற்றியே சிந்திக்காமல் இந்த லைஃபோட ஓட்டத்துக்கு நம்ம மாறி இருக்கிறோம். அப்போ இங்கே உங்களோட லைஃப் நீங்கள் எது வருது, நீங்கள் பார்க்குற விஷயங்கள், மற்றவங்களோட நடந்து கொள்கிற விஷயங்கள், அவங்க நீங்கள் எப்படி பார்க்கணுன்றதை அவங்க கொண்டு வராங்களா, அப்படி நீங்கள் பார்த்த வே எதையெல்லாம் அவங்க சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்களோ அது எல்லாம் உங்களோட வாழ்க்கையாக மாற ஆரம்பிச்சிடுது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஜாதகத்தையும் கர்மாவையும் நீங்கள் நல்லா இல்லைன்னா கடவுளையும் குறை சொல்லிட்டு அப்படியே வாழ்க்கை ஓட்ட பார்க்குறீங்க. ஆனால் இங்கே ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டே ஆகவே வேணும். உங்கள் லைஃப் மோசமாக இருக்குன்னா அதே காரணம் நீங்கள் தான். நீங்கள் என்ன சொல்லும்போது நீங்கள் இல்லை, உங்களோட மனம். அப்போ இந்த உடலும் இந்த மனமும் நீங்கள் இல்லைன்ற பட்சத்தில் அது உங்கள் தலையில் போட்டுக்கொள்ள தேவையில்லை. பட் இதுதான் அந்த தந்திரம்ன்றதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு கொண்டா போதும். அப்போ பணத்தை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் உறவுமுறைகளை பற்றியும் குறை சொல்லி வளர்க்கப்படுற நீங்கள் இல்லை ஒரு குழந்தை எப்படி ஒரு சிறந்த மனிதனாக, வெற்றி பெற்ற மனிதனாக உருவாக முடியும்? அவன் வெற்றி எப்படி அவனோட லைஃப்பில் பார்க்க முடியும்? இல்லை ஈஸியாக எப்படி அவனால் பணத்தை வந்து சம்பாதிச்சு கொள்ள முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளில் எத்தனை தரம் நீங்கள் விழிப்புணர்வோட ஒரு வேலை செய்யுங்க. ஒரு எத்தனை தரம் உங்களோட எமோஷன், ஒரு கோபம் வரும்போது, ஒரு கவலை வரும்போது, நான் எதுக்காக இங்கே இருக்கேன், நான் எப்படி இந்த எமோஷனை கொண்டு வரேன், நீங்கள் இந்த விஷயங்களுக்குள்ளேயே போயிடுறீங்க, அந்த தாட்ஸுக்குள்ளேயே போயிடுறீங்க. அதை நான் ஏன் சிந்திக்கிறேன் என்ற அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு இல்லை. எடுத்த உடனே ஓடுறீங்க, அதுகளுக்குள்ளே போகிறீங்க, அந்த விஷயங்களுக்கு இல்லை இன்வால்வ் ஆகுறீங்க. நீங்கள் தனிச்சு நின்று இல்லை வெளியில் நின்று இது நான்ன்றது என்னது, இதனால் இந்த பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுறேன்னு நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா? உங்கள் லைஃப்பில் நீங்கள் திங்க் பண்ணுங்கள், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் எத்தனை முறை நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கீங்க. இப்போ உங்களோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். எல்லா ஆழ்மனம் சம்மந்தப்பட்டது. நீங்கள் காரில் போகிறீங்க, நீங்களா யோசிக்கிறீங்க இந்த டைம் பிரேக் அழுத்தணும், இந்த டைம் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு நீங்களா திங்க் பண்ணுறீங்க? இல்லை, அதுவே அதை சார்ந்து உங்களோட கால் ஒர்க் பண்ணுது, உங்களோட கை ஒர்க் பண்ணுது. இது உங்களோட ஆழ்மனம் சார்ந்து இயங்க ஆரம்பிக்குது. நீங்கள் ஒரு கணினியில் வேலை பார்க்குறீங்க, கீபோர்டில் சர்வசாதாரணமாக நீங்கள் டைப் பண்ணுறீங்க, அது உங்களோட ஆழ்மனம் சேர்ந்து சார்ந்து ஒர்க் பண்ணுது. நீங்கள் சாப்பிட்றீங்க, டிவி பார்த்துட்டு இல்லை வேறு விஷயம் பார்த்துட்டு சாப்பிட்றீங்க, மற்றவங்கள்ட்ட பேசிட்டு இன்னொரு வேலை பார்க்குறீங்க. நீங்கள் எப்போவுமே உங்களோட ஆழ்மனம் சார்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட கான்சியஸ் மைண்ட்லேயே நீங்கள் கிடையாது, உங்களோட மேல் மனதில் நீங்கள் கிடையாது, நீங்கள் ஆழ்மனம் சார்ந்து தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஆழ்மனம் மற்றவர்கள்ட்ட இருந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட விடயங்களை வச்சும் அது உங்களை அறியாத அபிப்பிராயங்களை வச்சு அது வேலை செய்யுது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்குள்ளே என்னத்தை ஃபீட் பண்ணாங்களோ, அந்த அந்த seven years first seven years என்னத்தையெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்களோ அது உங்களோட வாழ்க்கையாக மாற ஆரம்பிச்சிடுது. ஒரு முப்பது வயசில் சரியாக நீங்கள் அப்படியே மாற ஆரம்பிச்சிருங்க. அந்த முப்பது வயசோட அதுக்கப்புறம் உங்களை மாற்றவே முடியாதுன்ற அளவுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுற விதங்களும், ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் கவலைப்படுறதோ அழுகிறதோ இல்லை சிரிக்கிறதோ ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி ஆகிடுது. அந்த அந்த ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட ப்ரோக்ராமுக்கு நீங்கள் இயங்குற மாதிரி ஆகிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் சுயமாக சிந்திக்கிற தன்மை கூட உங்களுக்குள்ளே இல்லாமல் போயிடுது. அப்போ நீங்கள் இப்போ இவ்வளோ விஷயங்களை மாறி இப்படி அபிப்பிராயங்களை இப்படி ஆள் மனதையும் உருவாக்கி வச்சுட்டு இன்றைக்கி திடீர்னு வந்து நான் ஒரு புத்தகம் ஒன்று படிக்கிறேன், இப்போ பிரபஞ்சத்தை நம்புகிறேன், இப்படி இப்படி சொன்ன உடனே உங்களோட மனசு மாறி உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருமா? இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துறதுக்கு ரெடியாக இருக்குதா? அப்போ பிஎம்எக்டட்லேயே நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மூணு வருஷமாக நாங்கள் இப்போ இங்கே வந்து செஷன் போயிட்டுருக்கு. ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளை வந்து நாங்கள் இங்கே சரி பண்ணிட்டோம். அப்போ மூணு இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ண ஒருத்தர் வந்து எனக்கு சொல்கிறாரு, நான் நீங்கள் டூ ஹண்ட்ரட் பீப்புள் சக்ஸஸ் ஆகும் போதுலேருந்து நான் இங்கே பிஎம்எக்டோட டச்சில் இருக்கேன், ரொம்ப காலமாக ஜாயின் ஆகணும்னு ஆசை இருந்துச்சு, இன்றைக்கி தான் அது நிறைவேறிச்சு. அப்போ இந்த அந்த மூணு வருஷமாக அவர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தார், பிஎம்எக்டோட குவாட்ஸ் பார்க்குறாரு, இங்கே இருக்க விஷயங்களை பார்க்குறாரு. ஆனால் அவர் லைஃப்பில் எந்த மாற்றமும் வரல. பட் இப்போ இணைஞ்சு வரும் பத்து நாள் தான் ஆகுது. அவரோட சக்ஸஸ் ஸ்டோரிஸை நாங்கள் குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அவரோட successstory அப்டேட் பண்ணும்போது அவர் வந்து கேட்குறாரு, நான் இவ்வளோ காலமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன், இன்றைக்கி என்ன மாற்றம் வந்துச்சு, இன்றைக்கி என்ன என்னில் மாற ஆரம்பிச்சு? அப்போ இங்கே எங்களோட ஒர்க் என்னென்னா உங்களோட அலைவரிசையை மாற்றுறது. உங்களோட மனநிலையை மாற்றணும்னா முதல்ல இவ்வளோ காலமாக எடுத்துகிட்டு வந்த அபிப்பிராயங்களை சரி செய்யணும். அதை சரி செஞ்சு உங்களோட மைண்டை ஒரு வகையில் மாற்றும் போது, அதோட மனநிலையே ஒரு சக்ஸஸான சக்ஸஸ்ஃபுல் பர்சனுக்காக அந்த மாற்றும் போது அப்போ தான் அது ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. வெறுமனே பிஎம்எக்டோட குவாட்ஸ் பார்க்குறதாலையோ இல்லை வேறு law of attraction மெத்தடுகள் பண்ணுறதாலையோ அங்கே பெரிய மாற்றங்கள் எதுவும் வந்துடாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆறு மாதம் நீங்கள் law of attraction ஃபாலோ பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் அது எதுவும் செய்கிறது இல்லை, ஏன்னா எதுவுமே எங்களுக்கு லைஃப்பில் எதுவும் பெருசாக நடக்க போ போகிறது இல்லைன்னும் போது எப்படி இங்கே மாற்ற அந்த மாற்றம் எதுவும் நடக்கலைன்னா மனம் எப்படி அதை ஏற்றுக்கொள்ளும், இதை செய் இதை செய்யணும். இப்போ எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. Law of attraction is life பேஸில் அது போகணும். அது ஒரு தனி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டாஸ்க்குன்றது கிடையாது. அது உங்கள் உங்களோட லைஃப் பேஸில் அது போகும்போது தான் இயல்பிலேயே ஒரு பிரச்சனை வரும்போது அதை இந்த ஈர்ப்பு விதியிலோ இல்லை இந்த ஆகர்ஷண விதியிலோ எப்படின்னா அதை சரி பண்ண முடியுன்ற சிந்தனை அங்கே வரும். அப்போ ஓகே, எனக்கு இப்போ சிந்தனை வந்துடுச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு, யூனிவர்சிட்டி நீங்கள் போய் கேட்க முடியுமா உடனே? இதுக்கு இதுக்கு இல்லை நம்பித்தான் உங்களால் அங்கே இருக்க முடியுமா? நம்பி அதை யூனிவர்ஸ் கிட்ட விட முடியுமா? ஏன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ்ன்றது உங்கள் கண்ணு முன்னாடி இல்லை, அது ஒரு நம்பிக்கை பேஸில் தான் வருது. அப்போ அது அது ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட எப்படி போய் அதுக்கிட்ட கேட்குறேன்னு உங்களுக்கு தெரியலை.
அப்போ இப்போ ஒரு குரு வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தா கூட அது மனம் எடுத்துக்கொள்ள முடியாமல் போயிடுது. அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் மத போதனைகளும் சரி, தத்துவங்களும் சரி, ஒரு குரு சொன்ன வி விடயங்களும் சரி, கடந்த காலம் முழுவதுமே தவறாக புரியப்பட்டு வந்ததுக்கான காரணமே என்ன, அவங்க சொல்கிறத அதை எடுத்து எடுத்துக்கொள்றது இல்லை, அது தனக்கு எது வேணுமோ அதை தான் எடுத்துக்கொள்ளுது. அப்போ அதுக்கு சரியான முறைமைகள் மூலமாக இந்த மனதை சரி பண்ணாலே உங்களோட வாழ்க்கை அங்கே மாற ஆரம்பிச்சிடும். நான் எப்பவும் போல சொல்கிற போல தான், உங்களோட எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. அது உங்கள் எண்ணங்களோட சக்தி இல்லை, அது உங்களோட சக்தி. உங்களோட எண்ணங்கள் வழியில் வெளிப்படுது. இப்போ இங்கே சக்தியுடைய பர்சன் யார்?